Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அகில இந்திய விவசாய தொழிற்சங்கத்தினர் சார்பில் நொச்சிப்பட்டி தபால் நிலையம் முன்பு பாஜக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த நொச்சிப்பட்டி தபால் நிலையம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் மத்திய அரசான மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பி துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆதார் இணைப்புடன் கூடிய பரிவர்த்தனைக்கான முறையை உடனே திரும்ப பெறுக, நூறு நாள் வேலை நிறுத்தப்பட்டுள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் உடனடியாக வேலையை தொடங்கிடுக, வேலை செய்து பல வாரங்களாக நிலுவையில் உள்ள சம்பள பாகையை காலம் தாழ்த்தாமல் உடனே வழங்கிடுக, ஊரக வேலை சட்டத்தை சிதைக்காமல் ஆண்டிற்கு இருநூறு நாளும் கூலியாக அறுநூறு ரூபாய் வழங்கிடுக, நொச்சிப்பட்டி கிராம பகுதியில் கால்நடை மருத்துவ துணை சுகாதார நிலையத்தை அமைத்திடுக, என் வெள்ளாளப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்டி பள்ளியை பாதுகாத்திட நடவடிக்கை மேற்கொள்க உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சிதைக்காதே, சிதைக்காதே,
வெல்லட்டும். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு.
அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து.
இன்றைய தினம் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பயன்படுத்து, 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 பயன்படுத்து.
சங்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து நூறு நாள் வேலை திட்டத்தில் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், இந்த திட்டத்தினை சிதைத்து கைவிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எச்சரிக்கையோடு தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில்
ஆர்ப்பாட்டத்திற்கு நொச்சிப்பட்டி பஞ்சாயத்து ஆர்ப்பாட்டத்திலே தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினர் தோழர் ஆர் லெனின் அவர்களே மற்றும் வட்டக்குழு தோழர் எம் திருமால் அவர்களே, வேலை செய்து பல வாரங்களாக வழங்காமல் இருக்கின்ற சம்பள பாக்கியை உடனடியாக வழங்க வேண்டும். நூறு நாள் ஊரக வேலை சட்டத்தை சிதைக்காமல் ஆண்டிற்கு இருநூறு நாளும் தினக்கூலியாக அறுநூறு ரூபாயும் எதிர்காலத்திலே வழங்கிட வேண்டும். மற்றும் நிதியை
Audio Jungle. Audio Jungle.